லவ் பேர்ட்ஸ் ரொம்ப காலமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் 2 குருவி இருந்ததில் ஒன்று நல்ல ப்ளூ, ஸ்கை ப்ளூவில் அது பறந்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் தம்பி அந்த க்ரீன் வித் எல்லோ கொண்டு வந்து கொடுத்தாப்புல தினேஷ். அவன் தான் வந்து எனக்கு வந்து இந்த பறவைகள் எப்படி வளர்க்குறது இதெல்லாம் கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கனால சொன்னதுனால எனக்கு அது கொஞ்சம் நல்லா இருந்தது வளர்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆகி முட்டை வைக்கல. சரி, பிரபு அண்ணன் அவங்களுமே நிறைய அந்த பறவைகள்லாம் வளர்த்தவங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நான் கொண்டு வந்து தரேன், ஃப்ரெண்டுகிட்ட வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு 2 குருவி வாங்கிட்டு வந்தேன். அந்த பிளாக் வித் எல்லோ இருக்கு இல்லைங்களா, அதுவும் அப்புறம் வந்து பியூர் எல்லோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஐ, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஐ வந்து ரொம்ப பார்க்குறக்கு இதுதாங்க ரொம்ப அழகாக இருக்கா. மஞ்சள் மஞ்சேர்னு அவ சிவப்பு கலர் கண்ணோட சூப்பராக இருக்கா. கொஞ்ச நேரம் தனியாக இருந்தாங்க 2 பேரும் விட்டோடனே. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க எல்லாரும். இப்போ கீரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கீரையெல்லாம் சாப்பிட்லாம்ன்றதே எனக்கு தெரியாதுங்க. இதுக்கு வந்து நான் தென்னை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பயாவது மல்லி, கேரட் இது மாதிரி வைக்கிறது உண்டு. அப்பா சொன்னாங்க கீரை எல்லா தானியமுமே நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபு அண்ணன் தான் சொன்னாங்க. அவங்க தான் இந்த 2 குருவியும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி பிரபு அண்ணா.